புத்தாண்டு தினத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரைக்கு நேற்று ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்ததால் அதிக அளவு குப்பை குவிந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். ரேவதி, இந்த குப்பைகளை அகற்ற என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். ஒவ்வொரு விடுமுறை தினத்தன்றும் குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை போன்ற கடற்கரை தலங்களில் அதிகப்படியான பொதுமக்கள் கூடுவது வழக்கம். அவர்களது குடும்பங்களுடன் நேரத்தை செலவிடுவதற்காக இந்த பகுதிகளுக்கு கூடி அதிகப்படியான நேரத்தை இந்த பகுதிகளில் செலவிடுவதற்காக வருவார்கள். ஆனால் இந்த கடற்கரை பகுதிகளை பொறுத்தவரை அதிகப்படியான பொதுமக்கள் கூடுவதன் காரணமாக குப்பைகள் அதிகமாக சேருவது வழக்கமாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி தரப்பிலும் சரி, அரசு தரப்பிலும் சரி பல்வேறு நடவடிக்கைகள் இதற்காக எடுக்கப்பட்டு வருவதாலும் பொதுமக்களுக்கு தொடர்ச்சியாக அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது குப்பைகளை அதிகப்படியாக கடற்கரை பகுதிகளில் போட வேண்டாம் என்றும் குப்பை தொட்டிகளில் போடுங்கள் என்றும் அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் கடற்கரை மணற்பரப்பில் குப்பை தொட்டிகள் வைக்கப்படாமல் மணற்பரப்பிற்கு வெளியே மட்டுமே குப்பை தொட்டிகளானது ஆங்காங்கே மட்டுமே வைக்கப்பட்டிருக்கிறது. போதுமான அளவிற்கு குப்பை தொட்டிகளும் இல்லாத சூழல் இருந்து வருகிறது. குறிப்பாக நேற்றைய தினத்தை பொறுத்தவரை புது வருடம் தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக புத்தாண்டை கொண்டாடுவதற்காக நேற்றைய முதல் தினம் மட்டுமின்றி நேற்றைய தினமுமே அதிகப்படியான பொதுமக்கள் காலை முதலே கடற்கரை பகுதிகளில் கூடியிருந்தனர். தங்களது குடும்பங்கள் மற்றும் நண்பர்களுடன் விடுமுறையை கழிப்பதற்காக கடற்கரை பகுதியில் கூடிய மக்கள் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிய குப்பைகளும் சரி, அதிகப்படியாக பிளாஸ்டிக் குப்பைகள் தான் இங்கே கூடியிருந்ததை பார்க்க முடிந்தது. குறிப்பாக பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள், கவர்கள், உணவு பண்டங்கள் வாங்கிய பைகள், ஒருமுறை பயன்படுத்தும் தட்டுகள் போன்ற பல்வேறு குப்பைகள் இங்கு கடற்கரை மணற்பரப்பு முழுவதுமே குழுமி இருந்தது. இதனை மாநகராட்சி ஊழியர்கள் தொடர்ச்சியாக வாகனங்கள் வைத்தும் கைகளாலுமே சுத்தம் செய்து வருவதை பார்க்க முடிந்தது. அவர்கள் தரப்பிலுமே அதிகப்படியான பிளாஸ்டிக் குப்பைகள் தான் இங்கே கூடியிருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். கடற்கரையை தூய்மையாக வைத்துக் கொள்ள பல்வேறு அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்ட போதிலும் பிளாஸ்டிக் குப்பைகள் அதிகப்படியாக குவிந்து வருகிறது. அது மட்டுமின்றி மது அருந்திவிட்டு மது பாட்டில்களை உடைத்து அந்த குப்பைகளுமே இங்கே போடப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கூட பட்டினப்பாக்கம் கடற்கரையில் மது பாட்டில்கள் அதிகப்படியாக உடைத்து சில்லு சில்லாக பாட்டில்கள் சிதறி இருப்பதால் சிறுவர்கள் மற்றும் இங்க இருக்க நிலவக்கூடிய நாய்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கிறது என்று News7 Tamil வாயிலாக செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தது. இருப்பினும் தற்பொழுது வரை அந்த சூழல் சரி செய்யப்படாமல் உள்ளது. குப்பை தொட்டிகள் மிகவும் குறைவான அளவிலேயே வெளியேவும் வைக்கப்பட்டிருக்கின்றன. மணற்பரப்பில் குப்பை தொட்டிகள் இல்லாதது மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதாகவும் பொதுமக்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காலை நடைபாதை பயிற்சிக்காக வரக்கூடிய பொதுமக்கள் இதனால் பெரிதும் அவதிக்குள்ளாவதாகவும் தெரிவிக்கின்றனர். மணற்பரப்பில் வெறும் கால்களில் நடக்க வேண்டும் என்பதற்காகவே இங்கு அதிகப்படியாக பொதுமக்கள் வருவதாகவும், இங்கு குப்பைகள் மட்டுமின்றி கண்ணாடி சில்களும் அதிகமாக சிதறி இருக்கின்றன. மாநகராட்சி ஊழியர்களும் மனிதர்கள் தான், அவர்கள் வெறும் கைகளாலும் சிலர் இதை குப்பைகள் அகற்றி வருகின்றனர். அவர்களுக்கு தேவையில்லாத அதிகப்படியான குப்பைகளும் சேர்வதன் காரணமாக அவர்களும் சிரமப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதிகப்படியான குப்பைகள் சேர்வதற்கு பொதுமக்கள் ஒரு வகையில் காரணமாக இருந்தாலும் குப்பை தொட்டிகள் இல்லாததே இது ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது என்றும், குப்பை தொட்டிகள் 10 அடிக்கு ஒன்றாக வைத்தால் இந்த குப்பை சேருவது குறைய வாய்ப்பிருப்பதாகவும், பொதுமக்களுக்கும் குப்பை தொட்டிகளில் குப்பைகளை போட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் என்றும் பொதுமக்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநகராட்சிக்கு இது குறித்து தெரிவிக்க வேண்டும் என்றும் மாநகராட்சி ஊழியர்கள் தொடர்ந்து பணிகள் செய்தாலும் கூட மாநகராட்சி தரப்பில் இந்த வாகனங்களுக்கு எந்த அளவிற்காக பார்க்கிங்காக வசூலிக்கப்படும் கட்டணத்தை வைத்து கூட எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். குப்பை தொட்டிகளை கடற்கரை மணற்பரப்பிலேயே வைக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக பொதுமக்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு விடுமுறை நாட்களிலுமே இது போன்ற குப்பைகள் அதிகப்படியாக சேருவது மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தால் வந்தாலும் கூட அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் இருப்பது பொதுமக்கள் தரப்பில் கவலை அளிப்பதாக உள்ளது. தொடர்ந்து பொதுமக்கள் வைக்கும் கோரிக்கையாக குப்பை தொட்டிகளை மணற்பரப்பில் வைக்க வேண்டும், 10 அடிக்கு ஒன்றாக வைக்க வேண்டும் என்பதே கோரிக்கையாக இருக்கிறது. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ரேவதி.